ஏ ஹாய்ங்க, எப்பவும் போல் நம்மளோட யூஸ்வல் கண்டென்ட் தான். நம்மளோட லைஃப்பில், நம்ம டே டு டே லைஃப்பில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம பிரெயின் ஸ்டோர் பண்ணிக்க நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கிடையாது. நம்மளோட பிரெயினே சில டைம் கம்ப்யூட்டர் மாதிரி வேலை செய்யும். கம்ப்யூட்டரில் லைக் எக்ஸல் இருக்குல்ல, எக்ஸலில் ஃபில்ட்ரு போடுறோம்ல, அதே மாதிரியே பல விஷயத்த ஃபில்ட்ரு போட்டு மறைச்சிரும். இப்போது வந்து உதாரணத்துக்கு ஒரு இது வச்சுக்கலாம். இப்போ வந்து உங்களோட நீங்கள் வந்து ஒரு பெரிய விஷயத்தை சாதிச்சிட்டீங்க. யாரோ ஒருத்தங்களை வந்து அவங்ககிட்ட போய் சொல்லணும், இவன்கிட்ட சொன்னால் நம்ம நம்ம வந்து பெரிய கெத்துன்னு நினச்சிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு அவன்கிட்ட சொல்ல போவீங்க. அட் the same time நீங்கள் யாராவது ஒருத்தங்கள்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. நீங்கள் அவங்ககிட்ட ஃபஸ்ட்டு போய் சொன்ன உடனே அவன் வந்து இதெல்லாம் ஒரு விஷயமாடா, இதை விட நான் பெரிய விஷயத்தெல்லாம் சாதிச்சிருக்கிறேன், ஒன்று இதெல்லாம் சப்ப மேட்ரு, சால்ட் வாட்டர் அப்படின்னு சொல்லியிருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அதுவே நம்ம மைண்டில் ஓடிட்டே இருக்கும். அவன் இன்சல்ட் பண்ணதே தான் ஓடிட்டே இருக்கும். இப்போ நம்ம அந்த வர்ற வழியில யாரோ ஒருத்தர்கிட்ட நம்ம வந்து பிளெஸிங் வாங்கணும்னு நினச்சோம்ல, அவங்க ஆப்போசிட்ல வந்து நம்ம பிளஸ் பண்ணா கூட அது நம்மளோட மெமரியில இருந்து சேவ் ஆகுது. இதுக்கு பேர் தான் செலக்டிவ் ரிமெம்பரன்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கு. இது வந்து என்ன பண்ணும்னா, உங்களுக்கு தேவையான இம்பார்ட்டன்ட் மட்டும் தான் சேவ் பண்ணி வச்சிருக்கோம். பாசிட்டிவாக இருக்கலாம், அது நெகட்டிவாக இருக்கலாம், what ever. நம்ம டெய்லி நடக்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம மைண்ட் ஸ்டோர் பண்ணுமா? கிடையவே கிடையாது. நம்ம டெ டெய்லி நடக்கிற முக்கியமான விஷயம் மட்டும் நம்மளோட மைண்டில் ஸ்டோர் பண்ணும். லைக் வந்து ஒரு ஹார்ட் பிரேக்கு, ஒரு அச்சீவ்மெண்ட்டு, புதுசாக ஏதாவது கற்றுக்கிட்டது, இந்த மாதிரி விஷயத்த மட்டும்தான் நம்மளோட மைண்டு ஸ்டோர் பண்ணி வைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட தாட்ஸை வச்சு, நம்ம டெய்லி நடக்கிற தாட்ஸை வச்சு தான் நம்மளோட ஃப்யூச்சர் லைஃபே டிசைட் ஆகுது. அப்படிங்கும்போது நம்ம ஏன் இருக்கிற நெகட்டிவ் மட்டும் எடுத்துக்கணும்? நம்ம மைண்டு எல்லாத்தையுமே ஸ்டோர் பண்ண தான் போகுது. லைக் வந்து பாசிட்டிவிட்டியும் நெகட்டிவிட்டியும் ஸ்டோர் பண்ண தான் போகுது. நம்ம நம்ம லைஃபுக்கு தேவையான பாசிட்டிவ் மட்டும் எடுத்துப்போம். நீங்களும் பாசிட்டிவாக இருங்க. பாசிட்டிவாக லைஃப் லைஃப் நல்லாயிருக்கும், ஜாலியாக இருங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோ பார்க்கலாம். அப்புறங்க சொல்ல மறந்துட்டேன், தள்ளி கிள்ளி விட்றாதீங்க, கருத்தெல்லாம் சொல்லிங்க. அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் கொஞ்சம் இருக்குது, அதை மட்டும் கொஞ்சம் அழுத்தி விட்டு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. உங்களுக்காக தான் காடு காடாக அலைஞ்சி வீடியோ போடுறேன், புதுசு புதுசாக ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நீங்களும் நல்லா இருந்தீங்கன்னா நானும் நல்லா இருப்பேன். கொஞ்சம் பார்த்து பண்ணி விட்ருங்க. பாய்.